விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்க நம்ம பார்த்தோம்னா ஊர்ல வேற எங்கேயாவது பக்தர்கள் மக்கள் இருக்காங்களான்னு தெரியும் தெரியாத அளவுக்கு இங்க இந்த கோயில்ல அவ்வளவு ஒரு பெரிய ஒரு பக்தர்களுடைய ஆர்ப்பாட்டம், ஒரு வெள்ளம், சந்தோஷம் அப்படின்றத நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம அன்னதானம் திரு குற்றாலீஸ்வரர் மற்றும் ரமேஷ் அவர்களுடைய குடும்பத்தினர் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம். பத்தாயிரம் பேருக்கு மேல கேசரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் பிரிஞ்சல் இந்த சாப்பாடு இன்றைக்கும் இங்க வரவங்க எல்லாருக்குமே மனசார அம்மாவை வேண்டிட்டு அவங்கள பிரார்த்தனை பண்ணிட்டு வரவங்க எல்லாருக்குமே இந்த சாப்பாடு அன்னதானம் சிறப்பான முறையில அவங்க வழங்கிட்டு வராங்க. இந்த தம்பி அவங்களுக்கு தேங்க்யூப்பா. அவங்களுக்கு நம்ம மனசார நம்ம நன்றி சொல்றோம். ரொம்ப சூப்பரான ஒரு அன்னதானம். இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா கூழ்வார்த்தல், இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம். இந்த திருக்கோயில் நீங்க பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான ஒரு திருக்கோவில். உனையன்றி உற்றத்தினை உலகினில் எவரும் இல்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை நீ காத்தருள்வாய். பூங்காவில் சிறிய புற்றாக நீ அமர்ந்தாய், தாம்பரத்தில் தானே பரம்பொருளாகி கோயில் கொண்டாய். முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய், உன்னை நம்பி பணிந்தவர்க்கு என்றும் பல நன்மைகள் நீ புரிந்தாய் நாகேஸ்வரி. இந்த நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயில் நம்ம பார்த்தோம்னா முதல்ல இங்க முட்புதர்கள், காடுகள் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இங்க ஒருத்தர் பசுவை தேடி வந்தாரு. அந்த பசுவை தேடி வரும்பொழுது அம்மாவுடைய புத்து இருந்ததை அவர் கவனிச்சிருக்காரு. அப்ப என்ன பண்ணாரு, பசுவை கூட்டிட்டு போயிட்டு அம்மாவோட புத்தை வணங்கியிருக்காரு. அதுக்கு பிறகு நாளடைவுல எல்லாருமே வந்து இந்த திருக்கோயில்ல பெண்கள் பெண்கள் வந்து அந்த புற்றுக்கு பால் ஊற்றி முட்டை வச்சு அவ்வளவு ஒரு அந்த புற்றை வந்து வண வணங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாளடைவுல இந்த திருக்கோயில் வந்து சாதாரண ஒரு மூங்கில் அந்த மாதிரி கூரை வச்சு இருந்துச்சு. ஆனா இதுக்கு ஜெயவேல் நாயுடு அப்படின்றவர், ஜெயராம நாயுடு அப் அவரோட பெரும் முயற்சியால ராஜகோபால் பிள்ளை அப்படின்றவரை ஒரு பூசாரியா வச்சு ஜெயராம நாயுடு மற்றும் நகர வியாபாரிகள், நகரத்தார்கள், பொதுமக்கள் இவங்களுடைய பெரும் முயற்சியினால ஒரு கோயில் மண்டபம் ஒண்ணு முதல் முதல்ல அமைச்சாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து பக்தர்கள் எல்லாமே ஒன்னா கூடி வேப்பஞ்சேலை அணிந்து தீச்சட்டி ஏந்தி பூங்கரக ஊர்வலம் தொடங்கி கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி மற்றும் இந்த மாதிரி திருவிழா, ஆடை திருவிழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்ன வரைக்கும் வெகு சிறப்பாக ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து வே டிஃப்ரென்சியேஷனே இல்லாத அளவுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பா நடந்துட்டு வருதுன்னா நம்ம நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயில. இன்னும் சில மணி நேரங்கள்ல இப்ப தீ மிதிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். All the arrangements were going on there. அதே சமயம் சைமல்டேனியஸா இங்க வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒன் ஹவர் ஆஃப்டர் இப்போ கூழ் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மாவை வேண்டிக்கிட்டு இங்க வந்து மாலை அணிந்து கொண்டு தீ மிதிக்கிறாங்க. அதே மாதிரி தீச்சட்டி ஏந்தி வராங்க. பூங்கரக ஊர்வலம், இந்த மாதிரி அம்மன் திருவீதி தேர் உலா வருதல்னு நிறைய விசேஷங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருது. நம்ம யூடியூப் சேனல் பாக்குறவங்க நேரடியா வந்து நிச்சயமா நீங்க இந்த கோயில் நிகழ்ச்சியில நீங்களும் பங்கெடுத்துக்கணும். உங்களால முடிஞ்ச உபயங்கள், அன்னதானங்கள், மேலும் உங்களால என்ன செய்ய முடியுமோ நீங்க நிச்சயமா நீங்க செய்யணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறோம் எல்லார் சார்பாகவும்.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், தமிழக முன்னாள் அமைச்சர் திரு டி கே எம் சின்னையா அவர்களுக்கும், தாம்பரம் நகர செயலாளர் திரு கூத்தனையா அவர்களுக்கும், மேலும் செழியன் ஐயா அவர்கள், கோபி ஐயா அவர்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். மேலும் market Babu sir ex M C அவங்க தான் இந்த கோயில் நிர்வாகம் செய்துட்டு வராங்க. இவ்வளவு சிறப்பா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபு சார் அவங்க செய்துட்டு வராங்கன்றது அது இறைவனுடைய அருள் மட்டும்தான். அவங்களுக்கும் நம்ம யூடியூப் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்த எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். வேண்டுவோருக்கு வேண்டிய வரமருளும் அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தில் அமைந்திருக்கிற நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயில ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. எல்லாருமே வாங்க, வந்து நீங்க இந்த பூஜைகள்ல, விசேஷங்கள்ல, தீமிதி திருவிழாவில கலந்துக்கோங்க. ஆஹ் உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த விழாவை பிரம்மாண்டமா கொண்டாடணும். எல்லார் சார்பாகவும் இந்த பத்திரிகை வாயிலாக அன்போடு அழைக்கின்றோம். Thank you so much. உங்க பேர் என்ன சார்?
கமலக்கண்ணன்.
சார் Kamalakannan sir.
கமலக்கண்ணன்.
Kamalakannan sir நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க ஃபேமிலிக்கும் அவங்க என்ன வேண்டிட்டு வந்தாங்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு அம்மாவுடைய பொற்பாத கமலங்களை நாமளும் அவங்களுக்காக வேண்டிக்கிறோம். அதே மாதிரி உங்க எல்லாருக்காகவும் நாங்களும் வேண்டிக்கிறோம். இப்பயும் நம்ம அந்த தீமிதி நிகழ்ச்சியில ஒரு விறகு எடுத்து அந்த தீ மிதிக்கிற பக்தர்கள் அந்த விறகுல அந்த தீயில தான் நம்மளும் வச்சிருக்கோம். எல்லாருக்குமா வேண்டிட்டு எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். சகல செல்வங்களையும் பதினாறு வரங்களையும் அருளக்கூடிய ஐஸ்வர்யமாக விளங்குகிற நம்மளுடைய ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் தாயோட பொற்பாத கமலங்கள்ல பிரார்த்தனைகள் எல்லாமே சமர்ப்பிக்கிறோம். எல்லாருமே வாங்க, வந்து இந்த விழாவை மேலும் சிறப்பித்துக் கொடுங்கன்னு எல்லார் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.